வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற story Bigg Boss my father. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இந்த கதையின் கதாநாயகனாக மற்றும் தந்தையாக நம் சேரன் அவர்கள் நடிக்கிறார். நமது ஹீரோ சேரன் அவர்கள் ஒரு காலத்தில் நடிகராகவும் டைரக்டராகவும் பிஸியாக இருப்பதை நோட்டமிடுகிறார்கள் சில கொள்ளையர்கள். அவரிடமிருந்து பணத்தை எப்படி அடிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கும் வேளையில் தனது பாசமான மகளுக்காக மேல் படிப்பிற்கு, வெளிநாட்டு படிப்பிற்கு பணம் பற்றாக்குறை காரணமாக பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சியில் சேரன் அவர்கள் பங்கு கொள்ள திட்டமிடுகிறார். அந்த வேளையில் ஒரு ஃபோன் வருகிறது. அந்த ஃபோனில் பேசிய கொள்ளையர்கள், உன் மகளை நாங்கள் கடத்தி வைத்துள்ளோம், நீ அதிகபட்ச தொகை தராவிட்டால் உன் மகளை நாங்கள் கொன்றுவிடுவோம் என்று சேரனிடம் மிரட்டுகிறார்கள். சேரனோ, என் மகளை ஒன்றும் செய்துவிட வேண்டாம், நான் பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன், அந்த பணத்தை உங்களுக்கே நான் தந்துவிடுகிறேன், என் மகளை மட்டும் நீங்கள் ஒன்றும் செய்யாமல் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் அப்படி என்று கூறுகிறார் சேரன். அப்படியா, நாங்கள் அந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக டிவியில் பார்ப்போம், ஏதாவது எங்களை ஏமாற்ற நினைத்தால் உன் மகளை கொன்றுவிடுவோம், ஜாக்கிரதை. நிகழ்ச்சி முடிவில் பணம் வந்தவுடன் நாங்கள் உன்னை சந்திக்க வருகிறோம், அதுவரை நாங்கள் உங்களை டிவியில் நாங்கள் பார்த்து கொண்டே இருப்போம், ஜாக்கிரதை என்று கூறுகிறான் கொள்ளையன். மகளை காப்பாற்ற களத்தில் இறங்குகிறார் சேரன். பிக் பாஸில் என்னதான் சக மனிதர்களோடு சந்தோஷமாக இருந்தாலும் அவ்வப்போது மகளின் ஞாபகமும் கவலையும் இருந்து வருகிறது. இதை பார்க்கும் மற்ற நபர்கள் சேரனிடம் அடிக்கடி சண்டையிடுகிறார்கள். இவர் தனிமையில் இருப்பது சில பேருக்கு புரியவில்லை, அதனால் சண்டையில் ஈடுபடுகிறார்கள். சேரனின் நிலைமை தெரியாமல் ஒரு நாள் கதை சொல்லும் போட்டி வருகிறது. அதில் சேரன் கலந்து கொள்கிறார். அந்த கதையில் நான் ஏன் பிக் பாஸ்க்கு வந்தேன், என் நிலைமை என்ன, என் மகளின் நிலைமை என்ன என்று கதை சொல்கிறார். அதை கேட்டு எல்லோரும் கண்கலங்குகிறார்கள். கமலும் கூட அவர் கதையை கேட்டு கண் கலங்குகிறார். பின்பு அந்த கொள்ளையர்கள் மீது கோவப்படுகிறார். அந்த கொள்ளையர்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நான் உனக்காக கொண்டு வருகிறேன் சேரன் அவர்களே என்று வாக்களிக்கிறார். அது மட்டுமல்லாமல் மக்களின் ஆதரவு அதிகமாக சேரனுக்கு கிடைக்கிறது. பிக் பாஸில் வெற்றியும் பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் கமலை சந்திக்க நேருகிறது சேரன். சேரனிடம் கமல் கூறுகிறார், உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது அப்படி என்று தன் மகளை சேரனிடம் ஒப்படைக்கிறார் கமல். மிகவும் மகிழ்ச்சியான சேரன் கமலுக்கு நன்றி கூறுகிறார். கதை முடிகிறது. தந்தையின் பாசம் வெல்கிறது.